அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். லக்கணாதிபதியை கொண்டு திருமணம் நடைபெறும் ஆண்டை கண்டுபிடித்தல் இது எப்படிங்கிறத பார்ப்போங்க. ஒருத்தரோட லக்கணாதிபதி எந்த வீட்டில் என்ன டிகிரியில் இருக்கிறாரு, அந்த டிகிரியோட 180 டிகிரி கூட்டி வந்த டிகிரி எந்த டிகிரியோ அந்த டிகிரிக்கு உரிய எந்த நட்சத்திரம்னு தெரியும் இல்லையா? அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையாக வச்சு திருமணம் நடைபெறும் வயசை கண்டுபிடிக்கலாங்க. உதாரணமாக ஒருவருடைய லக்கணம் ரிஷப லக்கணமாக இருந்து சுக்கிரன் துலா ராசியில் உள்ளார். லக்கணாதிபதி சுக்கிரன் துலாத்தில் சுவாதி 1ஆம் பாதத்தில் உள்ளார். சாதி டிகிரியுடன் 180 டிகிரி கூட்ட வேண்டும். கூட்டி வந்த டிகிரி படி அஸ்வனி 3ஆம் பாதம் வரும். அதாவது அஸ்வனி நட்சத்திர வரிசையில் 1வது நட்சத்திரம், அதாவது அஸ்வதி மகம் மூலம், இது 1வது நட்சத்திரம் 1 5 9 வரும். மேசத்தில் சிம்மத்தில் தனுசில். அப்புறம் பரணி பூரம் பூராடம் இது 2வது நட்சத்திரம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இது 3வது நட்சத்திரம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் 4வது நட்சத்திரம். மிருகசீடம் சித்திரை அவிட்டம் 5வது நட்சத்திரம். திருவாதிரை சாதி சதயம் 6வது நட்சத்திரம். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி 7வது நட்சத்திரம். பூசம் அனுசம் உத்திரட்டாதி 8வது நட்சத்திரம். ஆயில்யம் கேட்டை ரேவதி 9வது நட்சத்திரம். இந்த அஸ்வதி நட்சத்திரம் 1வது நட்சத்திரம். ஆகவே 1ன்னு எடுத்துக்கலாங்க. 5வது நட்சத்திரமாக இருந்தால் 5ன்னு எடுத்துக்கலாம். மொத்த நட்சத்திரம் கணக்கு 9. இப்போ நான் போட்ட வகையில் நீங்கள் இது பண்ணிக்கணும். இது 9வது வயது அடிப்படையாக எடுத்துக்கணும். 9வது வயது கண்டிப்பாக திருமணம் நடக்காது. அது பாலிய திருமணம், அதெல்லாம் அந்த காலத்தோடு அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கு தடை செஞ்சுருக்காங்க. அடுத்து 9ஓட 9 கூட்டணும். கூட்டுனீங்கன்னா 18 வருங்க. அப்புறம் அந்த நட்சத்திரம் அஸ்வனிக்குரிய நட்சத்திரம் 1. அந்த 18ஓட 1 கூட்டிங்கன்னா 19. 19 வயசில் திருமணம் நடக்கலான்னு எடுத்துக்கலாம். அதுவும் இப்போ இந்த காலத்தில் அதிகமாக செய்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன ஆகுது, அடுத்தது 18லேருந்து அஸ்வனி நட்சத்திரம் 1ங்கிறதுனால 9 கூட்டுறீங்க. 9 கூட்டினா 27 வரும். அதோட அஸ்வனி நட்சத்திரத்துக்கு அந்த 1ஐயும் கூட்டினீங்கன்னா 28 வரும். 28 வயதுக்குள்ளே திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க.
அவரோட ஜாதகப்படி 28க்குள்ளே நடக்க இருக்க வழி இல்லைன்னா மறுபடியும் 27லேருந்து ஒரு 9 கூட்டினீங்கன்னா 36 வரும். அது போக அஸ்வினிக்கு ஒரு 1 கூட்டி 37 வருங்க. அப்போ 37 வயதில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. லக்கணத்தை கொண்டு எந்த வயதிலிருந்து எந்த வயதுக்குள் திருமணம் நடைபெறும் அப்படின்னு பராசர முறையில் தெரிஞ்சதுக்கப்புறம் பிருகுநந்தி நாடி முறையில் இணைத்து எந்த வயதில் நடைபெறும் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கலாங்க. இப்போ அவருக்கு வந்து 37 வயசுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு வந்துடுச்சுன்னு வைங்க. இப்போ பிருகுநந்தி நாடி முறையில் கோச்சார குருவின் பார்வை பிறப்பு ஜாதக சுக்கிரன் செவ்வாய் சனிக்கு ஏக காலத்தில் கிடைக்கும்போது திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற விதி. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 28 வயதுக்குள் பிருகுநந்தி நாடிப்படி எந்த வயதில் திருமணம் ஜாதக சுக்கிரன் செவ்வாய் சனி கோச்சார குருவின் பார்வை ஏக காலத்தில் கிடைக்கிறதுன்னு பார்க்கணும். அந்த குறிப்பிட்ட வயசில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவரோட பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய்க்கு அடுத்து பகைக்கோள்கள் இல்லாமல் இருந்தால் இளமையில் திருமணம் நடைபெறும். மெயின் வந்து சுக்கிரன் செவ்வாய்க்கு அடுத்து பகைக்கோள் இல்லாமல் இருக்கணுங்க. பிறப்பு ஜாதக சுக்கிரன் செவ்வாய்க்கு பகைக்கோள்கள் தொடர்பு இருந்தால் காலதாமத திருமணம். அது வந்து 27 வயசு திருமணம் இல்லைன்னா 27ஓட 9 கூட்டிகிட்டு அந்த அஸ்வினி வர்றதுனால 1 கூட்டினா 37 வருங்க. அப்போ 28லேருந்து 37வது வயசுக்குள்ளே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. அந்த 37 வயசுக்குள்ளே நடக்கும்னா இப்படி சொல்ல முடியுமா? 28லேருந்து உங்களுக்கு 37 வரைக்கும் நடக்கும், இப்போ 9 வருஷத்துக்கு நடக்கும்னு சொன்னால் நீ என்னைய ஜோசியன்னு கேட்டுருவாங்க. அப்போ நாம் வந்து அவரோட பிறப்பு ஜாதக கட்டத்தை பார்த்து அதில் வந்து கோச்சார குரு எப்போ வந்து திருமணகாரகன் செவ்வாயையும் மனைவிகாரகன் சுக்கிரனையும் கர்மாகாரகன் சனியும் எப்போ பார்க்குதோ அப்போது அந்த டிகிரி வயசு இந்த மாதம் இந்த டைமில் நடக்கும் அப்படிங்கிறத நாம் கரெக்டாக அக்யூரேட்டாகவே சொல்ல முடியுங்க. லக்கணாதிபதியை வச்சு திருமணம் நடைபெறும் ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்குள்ளே தான் நாம் சொல்லுவோம். அதுக்கு வந்து பிருகுநந்தி நாடி முறையில் கோச்சார குரு இந்த 3 கோளையும் பார்க்கணும். பார்க்கும்போது நடக்கும் அப்படின்னு எந்த வருஷத்தில் எந்த மாதத்தில் நடக்குங்கிறத நம்ம க்ளீனாக சொல்ல முடியுங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.